இயேசு நல்லவர். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நன்மைகளை வாங்குற நம்ம எப்போ நம்ம ஜனங்களுக்கு முன்னாடி அறிக்கையோட நம்ம வெக்கப்படுகிறோமோ, ஜனங்களுக்கு மத்தியில் தேவன் நம்மை வெக்கப்படுத்தி விடுவார். அல்லேலூயா. நான் சின்ன உதவி வாங்கினா கூட அதை நிறைய பேர்த்துக்கு ரீச் சொல்லுவேன், அந்த மனுஷன் எனக்கு இந்த உதவி செய்வார். ஏன்னா அப்போ தான் ஆண்டவர் மகிமைப்படுவார். அல்லேலூயா. மனுஷங்க இன்னைக்கு என்ன செய்யறோம்னா, உதவியை பெற்றுட்டு அறிக்கிறது என்ன செய்கிறோம், மறந்து நிற்கிறோம், அப்படியே என்ன வெக்கப்பட்டு நிற்கிறோம். அல்லேலூயா. அதான் சொல்கிறாரு, நீங்கள் நல்லா கூட்டத்தில் இருக்கும்போது ஆண்டவர் உங்களை என்ன செஞ்சிருவார், வெக்கப்படுத்திடுவார். தேவனுக்கு முன்பாக எவன் அறிக்கையிட்டானோ கர்த்தர் அவனை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட விசேஷமாக தேவனால் எல்லாம் கூடும் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த பகுதியில் இந்த சபையை கொடுத்ததான ஆபிரகாம் ஐயா அவங்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்து தெரிவிக்கிறேன். இந்த இந்த ஐக்கியத்துக்கு இணைந்து பன்னிரெண்டு மாதமாக இந்த ஐக்கியம் தொடங்கி இன்னைக்கு பன்னெண்டாவது மாதம் இறுதியில் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்ம மத்தியில் வந்துக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களை நம்ம என்ன செய்கிறோம், தேவனால் எல்லாம் கூடும் சுவிசேஷ ஊழிய ஊழியத்தின் சார்பாக என்ன செய்ய போகிறோங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஒவ்வொருவரையும் நான் பேர் சொல்கிறேன், கரங்களை தட்டி வரவேற்போம். விசேஷமாக இந்த பகுதியில் ஊழியத்தை ஒப்பு கொடுத்த ஆபிரகாம் ஐயா அவங்களுக்கும் ஜேம்ஸ் குடும்பத்துக்கும் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அருமையான நம்ம மத்தியில் ஜெபத்தை நடத்தின ஒழுங்குபடுத்தின மோகன் பிரதர் குடும்பத்துக்கும் அவரோட ஊழியத்துக்காக கர்த்தர் ஆசீர்வாதம் கர்த்தர் தடுத்தும். அருமையான நம்ம மத்தியில் வந்திருக்குதானே, மதுரையிலேருந்து வந்திருக்குதானே ஐயா பேருங்கய்யா ஜோசப் அவர்களே கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தில் வரவேற்போம். அருமையான வால்பாறை பகுதியிலிருந்து சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறதானே விட்டையா அவரோட குடும்பத்தையும் கரங்களை தட்டி வரவேற்போம். சாலப்புதூர் பகுதியில் ஊழியத்தை செய்து வருதானே ஈசா தேர்வானுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் கரங்களை தட்டி வரவேற்போம். அதே நம்ம மத்தியில் பொள்ளாச்சி பகுதியிலிருந்து வந்திருக்குதானே ஐயா பேர் சொல்லுங்கய்யா ஸ்டீபன் ஐயா அவர்களை கரங்களை தட்டி வர குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஐயா பீட்டர் ஐயா அவர்களை கரங்களை தட்டி வரவேற்போம், கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. பிரதர் பேர் சொல்லுங்க ஜேக்கப் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கரங்களை தட்டி வரவேற்போம். பின்னாடி ஐசாக் பாஸ்டர் தாராபுரத்துலேருந்து வந்துக்கிறாரு, அவருடைய குடும்பத்தை ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். பின்னாடி மோசஸ் பிரதர் குடும்பம் வந்துக்கிறாங்க, கரங்களை தட்டி அவர் நாம் கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. ஐயா அவங்க பேருங்க டேவிட் கிருபாகரன் அவர் குடும்பம் வந்துக்கிறாங்க, கரங்களை தட்டி கர்த்தர் நாம் வரவேற்போம். அருமையான நம்ம கோமங்கல பகுதியில் ஊழியத்தை செய்து வர முத்துக்குமாரோட குடும்பமாக வந்துக்கிறாங்க, கரங்களை தட்டி கர்த்தர் நாம் மகிமைப்படுத்துவோம். நாரணாவரம் பகுதியிலேருந்து அருமையான ரகுபதி பிரதர் வந்துக்கிறாரு, கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். சா அருமையான நம்ம வலசப்பாளைய பகுதியிலேருந்து நம்ம பிலிப்பையா வந்துக்கிறாங்க, அவரோட ஊழியத்தையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், கரங்களை தட்டி வரவேற்போம். அருமையான மேற்கு எங்கேன்னு கேட்டிங்கன்னா கொடிங்க வளக்குண்டாங்களே வல்லக்குண்டாவாரத்துலேருந்து அருள்பர் பையா வந்துக்கிறாங்க, கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அருமையான நாரணாவார பகுதியிலேருந்து ஐயா ராஜேந்திரன் ஐயா வந்துக்கிறாங்க, அவரோட ஊழியத்தையும் அவருடைய எல்லா தேவையும் கர்த்தர் ஆசீர்வாதம் தட்டி வரவேற்போம். விசேஷமாக ஒரு அறிக்கை சொல்கிறேன், அவருடைய மகனுக்கு திருமண காரியங்கள் ஒழுங்குபடுத்திக்கிறாங்க. அவருடைய எல்லா மகன் திருமணத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. நாங்களும் ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலுமே திருமணத்தில் என்ன செய்யக்கூடாதுங்க, நம்ம ஊழியக்காரங்க வெக்கப்படக்கூடாது. அல்லேலூயா. எங்களோட தரிசனமே அதுதான், ஊழியக்காரங்கள் எங்கேயும் வெக்கப்படக்கூடாது. அல்லேலூயா. நான் சில சாட்சிகளை சொல்லி கொண்டு போகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாளிலும் கூட நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஐயா சொன்னார் அடையாளம் தெரியாமல் இருக்கான்னு. அல்லேலூயா. நான் இஸ்ரவேலில் ஒரு அப்பனும் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நேசனுமாகிய என்னை நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் என் குடும்பம் குடும்பம் எம்மாத்திரம் இஸ்ரவேலில். அல்லேலூயா. நான் அப்படிப்பட்ட ஒரு மனிதன். மூணாம் கிளாஸ் கூட முழுசாக படிக்காதவன், எதுக்குமே ஒரு உதவாத ஒரு மனுஷனை சுற்றிட்டு இருந்தவன தான் ஆண்டவர் என்ன செஞ்சுக்க தேடி வந்தார். அல்லேலூயா. இயேசு உண்மையாலுமே நல்லவர். அல்லேலூயா. சில அந்த ஊழியத்துக்கு அழைக்கும் போது நான் சில காரியங்களை கேட்டேன். நான் எம்மாத்திரம், எனக்கு படிக்க தெரியாது, நான் இதை எப்படி நடத்துவேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ ஆண்டவர் சொன்னார், என்னால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அல்லேலூயா. அப்போ தான் சொன்னார், தேவனால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அப்படி தொடங்கினது. அப்போ பன்னிரெண்டு பேர்த்த வச்சு சாலப்புதூரில் தொடங்கின ஒரு ஈசா சா ஐயா சபையில் தொடங்கினோம். தொடர்ந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் கர்த்தர் என்ன செஞ்சாருங்க, நம்ம சிறப்பாக அவருடைய சாட்சிகளோடு கூட இந்த ஊழியத்தை தொடர்ந்து நடத்தும்படி கர்த்தர் நம்மை கொண்டு வந்தார். அல்லேலூயா. எங்களோட தரிசனம், ஏன் நீங்கள் பிரேக் நிற்கிறீங்க, எதனால அந்த பிரேக், அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட தரிசனமே. தளர்ந்து போன ஊழியக்காரங்களை திடப்படுத்துகிற ஒரு தரிசனம். அல்லேலூயா. நம்ம ஏதோ ஜெபம் பண்ணுறோம், ஏதோ ஊழியம் பண்ணுறோங்கிறது அல்ல, தேவன் நம்மை கொண்டு என்ன செய்ய நினைக்கிறாரு அவருடைய வார்த்தையில். நீங்கள் தொடர்ந்து பன்னெண்டு மாதம் வந்தவங்களுக்கு தெரியும் ஆண்டவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பேசுகிறாரு, இந்த மெசேஜுக்கு எப்படியெல்லாம் ஆண்டவர் கொடுக்குறாரு. நாங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதத்துக்கு உண்டானதை இந்த மாதம் முடிஞ்சு போனால் ஒன்றாந்தேதி ஜெபம் ஆரம்பிச்சிருவோம். அடுத்த மாதம் ஆண்டவரே என்ன பேச போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு கர்த்தர் என்ன செய்வார், நேர்த்தியாக அதனுடைய வார்த்தைகளை கொடுக்க முடியும்னு சொல்லி கொண்டு வருவார். அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள்ல இன்னைக்கு ஊழியங்கள் என்ன இப்போ கட்டப்பட்ட நிலைமையில் இருக்குது. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு சில ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா, போன கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி, ஒரு நண்பர் நான் பார்த்து பேசினா அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. சரின்ட்டு பேசிட்டு, நான் ஊழியம் இந்த மாதிரி ஊழியம் தொடங்கியிருக்கிறேன், இங்கே வாங்க, நான் ஒரு நாள் சபைக்கு வரேன்னு சொன்னேன். அந்த சிஸ்டர் அவர் அந்த சிஸ்டர் எதுவுமே பேசல, கொஞ்சம் தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ண போக முடியல. திடீர்னு இடையில அந்த சிஸ்டர் பார்த்தப்போ அந்த சிஸ்டர், ஐயா நான் உங்களை பார்த்து நல்லதாக போச்சுங்க, நீங்கள் சபைக்கே வந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சபைக்கே வந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. ஏங்கம்மா இப்படி சொல்கிறீங்க, என்னாச்சுங்கம்மான்னு கேட்டேன். அவருக்கு சந்தேக பேய் பிடிச்சிருக்குதுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஊழியம் பண்ணுறாரு, சந்தேக பேய் பிடிச்சிருக்குதுங்க, யாரையும் நம்ப மாட்டார், அவங்க அண்ணன் தம்பி அப்பாவையே நம்ப மாட்டாருங்க, யாரு கூட நான் சிரித்தாலே எனக்கு சண்டைக்கு வந்துடுவாருங்க, சபையில் வாலிபர்களே கிடையாது, ஒரு நாலு கிழவிகளை வச்சு தான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பகுதியில் வேறு யாரும் ஊழியம் பண்ணுறதுக்கு இல்லாமல் நான் ஒரு ஊழியக்காரன்னு சொல்லிட்டு மனைவி சந்தேகப்பட்ட ஊர்லேயே ஏ பிடிச்சி அடிச்சுட்டு வராமா, வீதியிலேயே பயங்கர எச்சு பேச வராமா, அந்த ஊருக்குள்ளேயே வந்து ரொம்ப கேவலமாக ஊழியக்காரங்களை பேசுகிற அளவுக்கு அந்த ஊரில் ஊழியம் நடந்துட்டு இருக்குது. அல்லேலூயா. பாருங்க, இதுக்காக மெயினாக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் ஞானத்தை கொடுக்கணும். அந்த சந்தேகப்படுற அந்த பிசாசை என்ன செய்யணுங்க, அந்த மகனத்தை விடுதலையாக்கணும். அல்லேலூயா. அந்த பகுதியில் என்ன செய்யணுங்க, ஊழியங்க எழும்பணும். அதே மாதிரி பாருங்க, நான் ஒரு தெரிஞ்ச சபைக்கு ஒரு ஐயா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வயதானவர், ரொம்ப நாள் முட்டி வலி முட்டி வலின்னு சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் இந்த சபைக்கு போங்கய்யா, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பான்னு சொன்னேன். திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் என்னோட இம்சை பொறுக்க முடியாமல் ஒரு சபைக்கு போயிட்டார். அல்லேலூயா. சபையில் போய் அவர் முட்டி வலியோட சேரை போட்டார். ஏதோ பஸ்ஸுக்கு ஏதோ காசு வாங்கி போயிட்டார். சேரை போட்டு உட்காந்துருக்கிறாரு. எல்லாம் இப்போ ஆராதனை நடந்துக்கும் போது கா காணிக்கு போடும்போது இவர் வந்து கா-, காசு இல்லையே உட்காந்துட்டு இருக்கிறாரு. எல்லாம் காணிக்கு போடுங்கிற ஊழியக்காரர் மைக்கில் சொன்னாரா, காணிக்கு போடுங்க, அப்பதான் உங்களை ஆண்டவர் சுகம் கொடுப்பாரு. ஹாஸ்பிட்டலுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறீங்க, இங்கே வந்து சும்மா உட்காந்துக்கிறீங்க, போடுங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் கொண்டு வந்து, அப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுப்பான்னு சொன்னதுமே அவர் மி-, மிகுந்த வருத்தப்பட்டு எந்திரிச்சு நடந்தே வந்துட்டார் மூணு நாலு கிலோமீட்டர். அல்லேலூயா. இப்படி ஊழியங்கள்லாம் என்ன செய்யக்கூடாதுங்க, இதெல்லாம் சாத்தானோட சபை. எங்கே காசு எதிர்பார்த்து காணிக்கை எதிர்ப்பு ஊழியங்கள் நடக்குதோ அது சாத்தானுடைய சபை. அல்லேலூயா. அதே மாதிரி எந்த சபையில சுவிசேஷம் அறிவிக்கலையோ அந்த சபையில சாத்தான் சமணங்கால் போட்டு உட்காந்துருப்பான். அல்லேலூயா. நீங்க ந-, நல்லா ரீசர்ச் பண்ணி பாருங்க, எந்தெந்த சபையில சுவிசேஷம் அறிவிக்கிறாங்களோ நிச்சயம் அந்த சபையில எழுப்புதல் இருக்கும். எந்தெந்த சபையில சுவிசேஷம் அறிவிக்கப்படலையோ அங்கே பிசாசு நடமாட்டம் அதிகமா இருக்கும். அல்லேலூயா. இந்த பகுதியில இந்த நம்ம ஊழியத்தை நடத்தும்படியாக அன்னைக்கு ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நான் எதுவுமே தெரியாம திடீர்னு போய் ஊழியர்களை அரேஞ்ச் பண்ணி எப்படி நான் இதை நடத்துவேன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க, அஹ் ஒரு மிகப்பெரிய தரிசனத்தை ஒரு சேனையை காமிச்சார். அப்போ சில நாட்கள் போகும்போது ஒரு இடத்துக்கு ஜெபம் பண்றதுக்கு நானும் ஜேம்ஸ் நோட்டீஸ் அடிச்சு எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ அங்கே செய்தி கொடுக்க போகும்போது நான் ஒரு நாள் நைட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், சாமுவேலு நீ தனியாள் கிடையாது, உனக்குன்னு ஒரு சேனையவே நான் வச்சிருக்கிறேன், என்ன செய்வேன், நீ நோட்டீஸ் போட்டியல்ல அந்த தேதிக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே உன்னுடைய உனக்கு அங்கே செக்ரட்டரி டைட் பண்ணிடுவோம் அப்படின்னாரு. அல்லேலூயா. அதை தரிசனத்துலையும் காமிச்சார். அல்லேலூயா. அதே மாதிரி இன்னைக்கு udumalaiயில மோகன் சி Lazarus ஐயா வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தினார். அங்கே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக நடந்தா, இதே ஒரு அரசியல் வந்து வந்திருந்தா ஒரு ஆயிரம் போலீஸ் இறக்கியிருப்பான். அல்லேலூயா. அங்கே பாதுகாப்பு கொடுத்ததாருங்க கர்த்தருடைய சேனை. அல்லேலூயா. பரலோகத்தின் சேனை தாங்க நமக்கு பாதுகாப்பு. நம்மளுடைய மிலிட்ரி பற்றி உங்களுக்கு தெரியாது, நம்மளுடைய இராணுவம் எப்படிப்பட்டது உங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. அதாவது போலீஸ்காரங்களையே இல்லை ஒரு ப-, அவங்க எல்லாமே மனுஷங்க தான். நீங்கள் இராணுவம் இருந்தாலும் சரி, மிலிட்ரியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்பெக்டர்ஸ் யாராக இருந்தாலும் மனுஷங்க தான். அவங்கள தாண்டி ஈஸியாக மனுஷன் ஒரு காரியத்தை செஞ்சிடலாம். ஆனால் கர்த்தருடைய சேனையை தாண்டி ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. இந்த udumalai பகுதியில் நான் இன்னைக்கு நைட்டு ஜெபம் பண்ண ஆண்டவர் சொன்னார், என்னோட சேனை இன்னைக்கு அங்கே முகாமிட்டு இருக்கும்னு சொன்னார். அல்லேலூயா. அந்த மீட்டிங் நடந்து முடிய வரைக்கும் ஒரு சின்ன பிசுறு கூட தட்டாம கர்த்தர் நடத்தி கொடுத்தார். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவருக்கும் நமக்குள்ள வித்தியாசம். அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை கூப்பிடுறேன், நான் நடத்த மாட்டேனா, என்னால் எல்லாம் தேவனால் எல்லாம் கூடும்னு சொல்லி இந்த விசுவாசம் இன்னைக்கு பன்னிரெண்டாவது மாதமாக நம்மளை நடத்தி சீரும் சிறப்புமாக கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ சாட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ பாருங்க, எத்தனையோ வெளியில் எத்தனையோ பேருக்கு நன்மைகளை செய்ய முடியாத கர்த்தர் செய்திருக்கிறார். இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வார்த்தைகளை ஒரு டிஃப்ரெண்டா இருக்குதுங்க, ஆண்டவர் உங்ககிட்ட பேசுற வார்த்தைன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அந்த மாதிரி கர்த்தர் நடத்தி கொண்டு வர கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த